நம்ம வாழ்க்கையோட தரம்ங்கிறது நாம ஏற்படுத்தி வச்சிருக்கிற பழக்கங்களை பொறுத்து தான் இருக்கு. எப்பவுமே நெகட்டிவா லோவா ஃபீல் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்க வச்சிருக்கிற பழக்கங்கள் தான். எந்த சூழ்நிலையிலும் லைட்டா பாசிட்டிவா ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் இந்த வீடியோல சொல்ற 10 பழக்கங்களை ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க மைண்ட் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா, உற்சாகமா, பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும். அந்த 10 பழக்கங்களை பாக்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்மளுடைய self sync school தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம life ல positivity யை அதிகரிக்க நீங்க கடைபிடிக்க வேண்டிய முதல் பழக்கம் அதிகமான நேரத்தை இயற்கையோட செலவிடுறது தான். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எலக்ட்ரானிக் டிவைசஸோட பின்னி பிணைஞ்சதாயிடுச்சு. காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் நாம அந்த ஸ்கிரீனையே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனாலேயே இயற்கையை விட்டு ரொம்ப தூரம் விலகி வந்துட்டோம். ஆனா நம்மளுடைய மைண்ட் அண்ட் பாடி இது ரெண்டுமே எப்ப ரெஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் அது இயற்கையோட ஒரு தொடர்புல இருக்கோ அப்பெல்லாம் தான் அது ரெஃப்ரெஷ் ஆகும், சார்ஜ் ஆகும். சொல்ல போனா இப்போ நம்ம யூஸ் பண்ற அந்த டிவைசஸ்க்கே ஒவ்வொரு நாளும் நம்ம கொஞ்ச நேரத்துக்காவது சார்ஜ் போட வேண்டியது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் நம்மளுடைய மைண்ட் அண்ட் பாடிக்கும் சார்ஜ் தேவைப்படுது. இந்த சார்ஜிங் அப்படிங்கிறது இயற்கையில இருந்து தான் கிடைக்கும். அதனால அதிகமான நேரத்தை இயற்கையில செலவிடுறத தினசரி பழக்கமாவே மாத்திக்கோங்க. ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இயற்கையோட இணைந்த வாழ்க்கை அப்படிங்கறதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. எந்தெந்த விதத்துல எல்லாம் முடியுமோ அந்தந்த விதத்துல எல்லாம் இந்த நேச்சருடனான கனெக்ஷனை தவறாம ஏற்படுத்திக்கோங்க. உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பார்க் இருக்கா, அந்த பார்க்குக்கு அடிக்கடி போங்க, வாக்கிங் போங்க, இல்ல பிள்ளைங்களோட போய் விளையாடுங்க. உங்க வீடு பக்கத்துல புல் தரை இருக்கா, அந்த புல் தரையில ஒரு சில நிமிடங்களாவது ஒரு நாளைக்கு செருப்பு இல்லாம வெறும் கால்கள்ல நடங்க. காலை நேரத்துல அந்த இளவெயில் படும்படி கொஞ்ச நேரமாவது வெளியில நடந்து போயிட்டு வாங்க. அந்த சூரிய ஒளியே உங்களை பல விதத்திலையும் சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சரியான அளவு சூரிய ஒளி நம்ம உடம்புல படலை அப்படின்னா நம்மளுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வரும்ன்றது தெரியும். ஆனா அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி நம்மளுக்குள்ள ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இந்த மாதிரியான விஷயங்களையும் சேர்த்தே ஏற்படுத்தும்ங்கிறது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். அதனாலதான் சூரிய ஒளி நம்ம உடம்புக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய மென்டல் ஹெல்த்துக்கும் ரொம்பவே அவசியமான ஒண்ணு. டெய்லி அட்லீஸ்ட் 10 மினிட்ஸ் ஆவது சூரியனுக்கு கீழே நிக்கிறதையோ நடக்கிறதையோ ஒரு வழக்கமா ஏற்படுத்திக்கோங்க. நம்ம எல்லாருக்கும் சூரிய ஒளி பத்தி கூட தெரிஞ்சிருக்கும். ஆனா நிலாவோட ஒளிக்கும் நமக்குள்ள நல்ல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இருக்கு. சோ அந்த ஒளியும் நீங்க மிஸ் பண்ண வேணாம். நைட் நேரம் முடிஞ்சா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கூட உங்க ஃபேமிலியோட ஒரு நல்ல வாக் 3 கீழே நடந்துட்டு வாங்க. அப்படி வாக் போக முடியலனாலும் பரவாயில்ல, உங்க மொட்டை மாடிக்கு போய் ஜாலியா கொஞ்ச நேரம் உங்க ஃபேமிலியோட அந்த நிலா ஒளிக்கு கீழே பேசி சந்தோஷமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதுல உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேமிலி டைமும் கிடைக்கும், அந்த நிலா கிட்ட இருந்து நல்ல வைப்ரேஷனும் சேர்த்தே கிடைக்கும். ரெண்டாவது பழக்கம், ஆக்கப்பூர்வமான செயல்கள்ல ஈடுபடுங்க. நம்ம எல்லாரும் இன்னைக்கு அதிகமா பண்றது கன்சியூமிங் தான். மற்ற எல்லாரும் கண்டென்ட் போடுறாங்க, நம்ம எல்லாரும் அதை பாசிவா உட்காந்து கவனிச்சுட்டு இருக்கோம். நாமளா எதுவும் ஆக்டிவா கிரியேட் பண்றது கிடையாது. ஆனா அப்படி இல்லாம உங்க life ல ஏதாவது ஒரு ஹாபி எடுத்துக்கோங்க, அந்த ஹாபி மூலமா ஏதாவது புது விஷயத்த உருவாக்குறதுல ஈடுபடுங்க. அது ஒருவேளை ஒரு கவிதை எழுதுறதா இருக்கலாம், ஒரு நல்ல படம் வரையறதா இருக்கலாம், ஸ்டிச்சிங், எம்ப்ராய்டரி, இல்லைன்னா தோட்டம் அமைக்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ஹாபியை உங்களுக்கு நீங்களே அமைச்சுக்கோங்க. அதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயத்த புதுசா உருவாக்குங்க. இந்த புதுசா உருவாக்குங்க அப்படின்னு சொல்றப்ப நிறைய பேர் என்ன பண்ணிடுவோம்னா, நம்ம உருவாக்குன பொருளை மற்றவங்க கிட்ட போய் காட்டணும், அவங்களோட ஒப்பீனியனை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஆனா அந்த விஷயத்தை இதுக்குள்ள கொண்டு வராதீங்க. இங்க நான் ஆக்கப்பூர்வமா செயல்படுங்கன்னு சொல்றது உங்களுடைய முழு மன திருப்திக்காக மட்டும்தான். நம்ம என்னைக்கு அந்த கிரியேஷனை மற்றவங்களுடைய அப்ரூவல்காகவும் மற்றவங்களுடைய பாராட்டுக்காகவும் செய்ய தொடங்கிட்டோம்னா அப்போ எதுக்காக இந்த விஷயத்தை ஆரம்பிச்சோமோ அதுவே அங்க அடிபட்டு போயிடும். அதனால உங்களுடைய மன திருப்திக்காக நிறைய விஷயங்களை கிரியேட் பண்ணுங்க. அந்த கிரியேஷனே உங்களுக்குள்ள நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொடுக்கும். மூணாவது பழக்கம், எப்பெல்லாம் உங்க மைண்டுக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டியோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருது அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ அப்பெல்லாம் நீங்க பாருங்க, உங்களுடைய மூச்சு அப்படிங்கிறது ரொம்ப ஷாலோவா இருக்கும், ரொம்ப ஆழமா இருக்காது. உங்களுடைய மூச்சு ரொம்பவும் சின்ன சின்னதா இருக்கும், ரொம்பவும் குறைவான நேரத்துல நீங்க மூச்சு விட்டுக்கிட்டு இருப்பீங்க. எப்பெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் வருதுன்னு தோணுதோ உடனடியா நீங்க உங்க மூச்சை கவனிங்க. உங்க மூச்சு இந்த மாதிரி ஷாலோவா இருக்கு அப்படின்னு தோணுச்சுன்னா கான்சியஸா அதை ஆழமான மூச்சா மாத்துங்க. மூச்சுங்கிறது நீங்க இழுக்கிறப்போ உங்களுடைய வயிறு வரைக்கும் போய் நிரப்பணும். அப்போ அந்த மாதிரியான ஒரு மூச்சை தான் நம்ம ஆழமான மூச்சுன்னு சொல்றோம். நீங்க அந்த மூச்சை கவனிச்சு ஆழமான மூச்சுகளா உள் இழுத்து வெளியே விடுறப்ப என்னவாகும்னா பாதி ஸ்ட்ரெஸ் அங்கேயே காணாம போயிடும். அந்த ஸ்ட்ரெஸ் உங்க பாடியில இருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய மைண்டும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயத்துல இருந்து வெளியே வர தொடங்கும். நெக்ஸ்ட் டைம் எப்ப நீங்க நெகட்டிவா ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றீங்களோ மூச்சினுடைய பேட்டர்னை கான்சியஸா மாத்தி பாருங்க. நாலாவது பழக்கம், நல்ல செயல்களுக்கு வாலண்டியர் பண்ணுங்க. நம்ம நிறைய சமயங்கள்ல நம்ம life ல ரொம்ப நெகட்டிவா டவுனா ஃபீல் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளை பத்தி மட்டுமே சிந்திச்சிட்டு இருக்கிறது தான். அவங்க அதை சொல்லிட்டாங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் நினைச்ச விஷயம் நான் நினைச்சபடி நடக்கல, அதனால எனக்கு பெரிய ஏமாற்றம் ஆயிருச்சு அப்படின்னு தொடர்ந்து நாம நாம நாமன்னு நம்மளை பத்தி மட்டுமே சிந்திச்சுட்டு இருக்கிறப்பதான் என்னவாயிடும், ரொம்பவும் நெகட்டிவ் திங்கிங் உள்ள வந்துடும். அப்படி இல்லாம உங்களுடைய போக்கஸ உங்ககிட்ட இருந்து மற்றவங்க பக்கம் திருப்புங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க. உங்களை சுத்தி உதவி தேவைப்படுற எத்தனையோ பேர் இருக்கலாம், அவங்களுக்கு எல்லாம் நீங்களே போய் வாலண்டியர் பண்ணி உதவி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான ஆர்கனைசேஷன்ஸ் இருக்காங்க, அவங்க கூடயும் இணைந்து நீங்க இந்த மாதிரி நல்ல செயல்கள்ல ஈடுபடலாம். மற்றவங்களுக்காக நம்ம நல்ல செயல்கள்ல ஈடுபடுறப்பயே நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது தானா கூட தொடங்கிரும். அஞ்சாவது பழக்கம்ங்கிறது நம்மளுடைய மனசை சுத்தப்படுத்துறது. நம்ம எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏதோ ஒரு விதத்துல நம்ம மனசுக்குள்ளேயும் தேவையற்ற குப்பைகளை சேர்த்துக்கிட்டே தான் வர்றோம். அது பழைய தாட் இல்ல ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் எதுவா வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் உள்ள போட்டு நம்ம அடைச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இப்ப நம்ம எப்படி நம்ம வீட்டுல இருக்கிற குப்பையை டயத்துக்கு நம்ம அகற்றலைன்னா அந்த வீடு முழுக்கவே துர்நாற்றத்தை ஏற்படுத்திடுமோ, அதே மாதிரிதான் நம்ம மனசும். நம்ம மனசுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கிற இந்த தேவையற்ற விஷயங்களை வெளியேற்றலைன்னா மனசும் துர்நாற்றம் அடைய தொடங்கிரும். அதுதான் பலவிதமான நெகட்டிவ் எண்ணங்களுக்கும் காரணமா அமையுது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? தொடர்ந்து உங்களுடைய மனசை சுத்தப்படுத்துற வேலையும் செய்யணும். இதுக்காக நீங்க ஒண்ணு மெடிடேஷன் பண்ணலாம், இல்ல யோகா பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஹோபோனோபோனோ மாதிரியான ஹீலிங் நடைமுறைகளையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். இப்படி ஏதாவது ஒரு பயிற்சியின் மூலமா நீங்க தொடர்ந்து அப்பப்ப உங்களுடைய மைண்டுக்குள்ள வர்ற தேவையற்ற விஷயங்களை வெளியேற்றுறப்பவே நீங்க எப்பவும் லைட்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஆறாவது பழக்கம் நம்மளுடைய உடலை தூய்மைப்படுத்துறது. எப்பவுமே நம்மளுடைய மைண்டுக்கும் பாடிக்கும் ஒரு டீப்பர் கனெக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கு. நம்ம நெகட்டிவா நினைக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம மைண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம்னே பல சமயங்கள்ல நினைச்சிரோம். ஆனா நம்மளுடைய உடல் நிலையும் நம்மளுடைய மைண்டை அதிக நேரத்துல பாதிக்கும். உங்களுடைய உடம்புல பலவிதமான டாக்ஸின்ஸ் தேங்கி இருக்கு, கழிவுகள் வெளியேத்தாம அப்படியே இருக்குன்னு சொன்னா அதுவுமே உங்களுடைய மனநிலையில பெரும் இம்பாக்டை கிரியேட் பண்ணும். அதனால அப்பப்ப நம்மளுடைய உடம்பை வெளியே மட்டும் இல்லாம உள்ளேயும் தூய்மைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்கலாம். ஆனா நான் சஜஸ்ட் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா ஃபாஸ்டிங், விரதம் இருக்கிறது. இந்த விரதம் இருக்கிற நடைமுறை பத்தி நிறைய மதங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் இது நம்மளுடைய மைண்ட்லயும் உடம்புலையும் கொண்டு வர்ற நல்ல மாற்றங்கள் தான். இந்த ஃபாஸ்டிங்னு சொல்றப்போ நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு நாள் முழுக்க நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லப்படுற இடைவிட்ட விரதம் கூட நீங்க இருக்கலாம். இந்த விரதத்துல ஒரு நாள்ல நீங்க 8ல இருந்து 16 மணி நேரம் விரதம் இருக்கலாம். மற்ற நேரத்துல நீங்க உங்களுடைய உணவை நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபாஸ்டிங் பண்றப்போ என்னவாகும்னா நம்மளுடைய உடம்பு அது தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிறோம். அதுக்குள்ள தேங்கி இருக்கிற அந்த கழிவுகளை இந்த சமயத்துல அது வெளியேற்றுற வேலையை பார்க்கும். நம்ம தொடர்ந்து அதுக்குள்ள உணவு போட்டுட்டே இருக்கிறப்போ பாடிக்கு அந்த ரெஸ்ட் கிடைக்கிறது கிடையாது. இந்த டாக்ஸின்ஸை வெளியேற்றுற வேலையை அதனால சரியா பார்க்க முடியறது கிடையாது. சோ அதுக்கும் ஒரு ரெஸ்ட் கொடுக்க வேண்டியிருக்கு. அதை தான் நீங்க இந்த ஃபாஸ்டிங் மூலமா கொடுக்குறீங்க. சில உடல்நல பிரச்சனைகள்னால என்னால ஃபாஸ்டிங்ல இருக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க கூட அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு நாள் ஒரு லைட்டான ஃபுட்ஸை எடுக்கிறத ஒரு பழக்கமா ஏற்படுத்திக்கோங்க. ஸோ அந்த நாள்ல உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்துக்கு ரொம்ப ஓவர்லோட் பண்ணாம அதுக்கு லைட்டான ஃபுட்ஸ் கொடுக்கறப்போ இந்த வேலையை ஓரளவுக்கு நம்ம உடம்பால செஞ்சுக்க முடியும். ஏழாவது விஷயம், ப்ரோபயோட்டிக்ஸை உங்க உணவுல தொடர்ந்து சேர்க்கிறத ஒரு பழக்கமா ஏற்படுத்திக்கோங்க. ப்ரோபயோட்டிக்ஸ் பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய குடலுக்கும் நம்மளுடைய மனசுக்குமான தொடர்பை முதல்ல லைட்டா பாத்துக்கலாம். ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா நம்மளுடைய கட் தான் நம்மளுடைய செகண்ட் பிரெயின் அப்படின்னு சொல்றாங்க. கட்டுங்கிறது நம்மளுடைய குடல். இந்த குடல்ல நல்ல பாக்டீரியாஸும் இருக்கும். இந்த நல்ல பாக்டீரியாஸ் நம்மளுடைய உணவை சரியான விதத்துல டைஜஸ்ட் பண்றதுக்கு உதவக்கூடிய பாக்டீரியாஸ். இது நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்துக்குமே பல விதத்திலையும் ஹெல்ப் பண்ணக்கூடிய பாக்டீரியாஸ். ஆனா இந்த பாக்டீரியாஸ் உடைய அளவு குறையும் போது என்னவாகும்னா நம்மளுடைய குடல்ல செரிமானமும் பாதிக்கப்படும். இது நம்ம குடல்ல இன்ஃபிளமேஷனையும் ஏற்படுத்திடும். என்னடா பாசிட்டிவ் திங்கிங் பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி டாக்டர் மாதிரி குடலை பத்தி வகுப்படுத்திட்டு இருக்கேனே அப்படின்னு நினைக்க வேணாம். ஏன்னா இந்த குடல் பாதிக்கப்படும் போது அது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய மைண்டையும் பாதிக்கப்படுறத கண்டுபிடிச்சிருக்காங்க. குடல்ல இந்த நல்ல பாக்டீரியா குறைஞ்சு இருக்கிற ஒருத்தருக்கு ஆட்டோமேட்டிக்கா நெகட்டிவ் திங்கிங் ஏற்படும். அது மட்டும் இல்லாம இது பல விதமான ஸ்ட்ரெஸ்ஸையும் ஆங்ஸைட்டியும் அவங்களுக்குள்ள உருவாக்குது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்க குடலுக்கு தேவையான அந்த நல்ல பாக்டீரியாவை கொடுக்கறது தான் இந்த ப்ரோபயோட்டிக். இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் உணவுகள்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா, நாம தினசரி life ல நம்ம ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருக்கிற சில விஷயங்கள் தான். நம்ம புளிக்க வச்சு சாப்பிடுறோம் இல்லையா, நம்ம தயிர், மோர், இது எல்லாமே ப்ரோபயோட்டிக்ஸ் தான். ஸோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த தயிர், மோர் இல்ல பழைய சாதம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க உணவுல அதிகமா சேர்க்கிறப்போ உங்களுடைய நெகட்டிவ் திங்கிங்கையும் நீங்க குறைக்க முடியும். நம்ம எல்லாரும் பொதுவா நினைக்கிற மாதிரி நமக்குள்ள ஏற்படுற இந்த நெகட்டிவிட்டிக்கு காரணம் நாம இப்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் இல்ல பீப்புள் இவங்க எல்லாரும் தான் அப்படிங்கிறது கிடையாது. சம்டைம்ஸ் நம்மளுடைய உடம்புல ஏற்படுற சில சத்து குறைபாடுகள் கூட நமக்குள்ள ஸ்ட்ரெஸ்ஸையும் இந்த நெகட்டிவ் திங்கிங்கையும் ஆங்ஸைட்டியும் கிரியேட் பண்ணிடலாம். உங்களுடைய மூட்ஸ் அடிக்கடி ஸ்விங் ஆகுது, உங்களால life ல ஏற்படுற சின்ன பிரச்சனைகளை கூட தாங்க முடியல அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் ஒருவேளை உங்க உடல்ல இருக்கிற சத்து குறைபாடா கூட இருக்கலாம். சோ இவ்வளவு சின்னதா இருக்கிற அந்த சத்து குறைபாடுங்கிற விஷயத்த நீங்க அட்ரஸ் பண்றப்போ ஈஸியா உங்களுடைய மைண்ட் லெவல்லையும் மூட் லெவல்லையும் நீங்க பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும். அதனால மைண்டோட சேர்த்து பாடியையும் நம்ம சரியான விதத்துல மெயின்டைன் பண்ணிட்டு வர்றப்பதான் பாசிட்டிவான திங்கிங் அப்படிங்கிறது சாத்தியம். எட்டாவது பழக்கம், எப்பெல்லாம் நீங்க ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றீங்க, என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்களோ அப்போ வேற எதுவும் செய்ய வேணாம். உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்தை சூஸ் பண்ணி அதை டீக்ளட்டர் பண்ணுங்க. டீக்ளட்டருங்கிறது என்னன்னா தேவையற்ற பொருளை கழிச்சு கட்டுற வேலை தான். இதை நான் நிறைய வீடியோஸ்லயும் சொல்லியிருக்கேன். இந்த டீக்ளட்டரிங் அப்படிங்கிறது நம்மளுடைய மைண்டை ரொம்பவே காம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இடத்த நீங்க டீக்ளட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த இடம் மட்டும் கிளியர் ஆயிருக்காது, உங்களுடைய மனசும் சேர்ந்தே தான் கிளியர் ஆயிருக்கும். இதனுடைய எஃபெக்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்களே இந்த பழக்கத்தை செயல்படுத்தி பாருங்க. அடுத்த ஒன்பதாவது பாயிண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நான் சொல்லிட்டு இருந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்களும் ஃபாலோ பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஒன்பதாவது விஷயம், உங்களுடைய இக்கிகையை கண்டுபிடிங்க. ஜப்பான் நாட்டுல இருக்கிற ஒகினாவாங்கிற ஒரு கிராமத்துலதான் அதிகமான பேர் அதிக நாள் உயிர் வாழ்றாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மக்கள் நீண்ட ஆயுளோட இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு போய் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறப்போ அவங்க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், அந்த மக்களுக்குள்ள இருந்த இக்கிகை. இக்கிகைங்கிறது என்னன்னா காலையில நீங்க எழுந்துக்கிறதுக்கான காரணம் அப்படின்றது தான் இக்கிகை. இது உங்களுடைய life ஓட பர்பஸ் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு மனிதனும் காலையில எழுந்து தினசரி வேலைகளை செய்யறதுக்கு பின்னாடி அந்த மனுஷனுக்கு ஒரு பர்பஸ் இருக்கணும். அந்த பர்பஸை நோக்கி போறப்பதான் அந்த மனுஷன் தன்னை முழுமை அடைஞ்சவனாகவும் நிறைவானவனாகவும் உணர முடியும். அந்த நினைப்பு இருக்கிற ஒருத்தராலதான் நீண்ட ஆயுளோடு வாழவும் முடியும். இப்ப இந்த ஒகினாவா கிராமத்துல வாழ்ந்த அந்த மக்கள் எல்லார்கிட்டையுமே இவங்க பார்த்த ஒரு காமனான விஷயம் என்னன்னா, அவங்க எல்லாருமே இந்த மாதிரி அவங்களுக்குன்னு life ல ஒரு பர்பஸ் வச்சிருந்தாங்க. அந்த பர்பஸை நோக்கி டெய்லி ஏதாவது ஒரு செயல்ல ஈடுபட்டாங்க. பர்பஸ்னே அது ஒரு பெரிய விஷயமா தான் இருக்கணுங்கிறது கிடையாது. அவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சின்ன விஷயங்களை கூட தன்னுடைய life ஓட பர்பஸா மாத்திக்கிட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு முதியவருக்கு அவருடைய தோட்டத்துல வேலை பாக்குறதுங்கிறது தான் அவருடைய இக்கிகையா இருந்தது. இன்னொருத்தவங்களுக்கு சமைக்கிறது, இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள் தான். ஆனா அதுக்காக அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க அவங்க அர்ப்பணிக்க தயாரா இருந்தாங்க. அந்த மாதிரி நீங்களும் உங்க வாழ்நாள எதுக்காக அர்ப்பணிக்க தயாரா இருக்கீங்க, அந்த விஷயத்தை கண்டுபிடிங்க. ஒரு பர்பஸை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்க life ல எவ்வளவு செட்பேக்ஸ் வந்தாலும் சரி அதெல்லாம் ஈஸியா தாண்டி முன்னேறிடுவீங்க. 10வது பழக்கம்ங்கிறது உங்களுடைய டெய்லி life ல நான் சொல்ற இந்த அஃபர்மேஷனை அடிக்கடி சொல்றத ஒரு வழக்கமா மாத்திக்க போறீங்க. நடக்கிறது எல்லாமே என்னுடைய நல்லதுக்காக மட்டும்தான் நடக்குது அப்படிங்கிறது தான். நீங்க இன்னைக்கு life ல என்ன மாதிரி டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அது எல்லாமே உங்களுடைய ஹையஸ்ட் குட்காக தான் நடக்குதுன்னு நீங்க உங்க மைண்டை நினைக்க வச்சுட்டீங்கன்னா உங்க மைண்ட் பயப்படாது, பதட்டப்படாது, நெகட்டிவா திங்க் பண்ணாது. அதனால எந்த ஒரு அட்வர்ஸ் சுச்சுவேஷன் உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும் இது என்னுடைய நல்லதுக்காக தான், இந்த சுச்சுவேஷன்ல இருந்து எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டீங்கன்னா எந்த சுச்சுவேஷனையும் ஈஸியா கடந்து வந்துருவீங்க. நான் இன்னைக்கு சொன்ன இந்த 10 பழக்கங்கள்ல எந்த பழக்கம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கறது எனக்கு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க கடைபிடிக்கிற ஏதாவது நல்ல பழக்கங்கள் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க மனசுக்கு பிடிச்சவங்க கூடயும் இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. பாசிட்டிவ் வைப்ஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.